Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம வந்து பிரபஞ்சத்தின் குரல், பிரபஞ்சம் இன்றைக்கி என்ன மெசேஜ் வச்சுருக்காங்க உங்களுக்கு, உங்களுக்கான ஸ்பெஷல் ரீடிங் இது, ஓகேவா? இன்றைக்கி டே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எப்படி இருக்க போகுது, உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் மெசேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதில் வந்து நான் ரெண்டு பைல் வைக்கிறேன். இந்த ரெண்டு பைல் எப்படி சூஸ் பண்ண போகிறீங்கன்னா, ஸ்க்ரீனில் ரெண்டு ஃப்ளவர்ஸ் தெரியும், அந்த ஃப்ளவர் வச்சு நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இது வந்து கணக்கம்பட்டி அப்பா இருக்கார் இல்லையா, சித்தர், அவருடைய பிளெஸ்ஸிங்ஸில் பண்ணுறேன். ஸோ நீங்கள் சித்தர்கள் வழிபாடு பண்ணுறீங்க, இல்லை வேறு யாராவது சித்தர் நீங்கள் வழிபாடு பண்ணாலும் சரி, இல்லை உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் குல தெய்வத்தை நினச்சிக்கிட்டாலும், இல்லை ஏஞ்சல் யூனிவர்ஸ் உங்களுக்கு எப்படி நீங்கள் வந்து அவங்களோட கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் வந்து கமெண்ட்டில் அவங்களுக்கு thank பண்ணிட்டு வாங்க. இது வந்து கணக்கம்பட்டி அப்பாவுடைய முழுக்க முழுக்க அவரோட அந்த பிளெஸ்ஸிங்ஸில் எடுக்க போகிறேன். அப்பா வந்து உங்களுக்கு என்ன இன்றைக்கி வந்து ஒரு கம்யூனிகேஷன், உன்னை என்ன செய்ய சொல்கிறாரு, உனக்கு என்ன அலர்ட்னஸ் கொடுக்குறாரு, உன்னை எப்படி வழி நடத்த போகிறாரு தெரிஞ்சுக்க ஆர்வலாக இருக்கீங்களா? பார்த்துடலாமா? பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு இன்றைக்கி பிரபஞ்சத்தின் செய்தி, பிரபஞ்சத்தின் குரல், நம்ம கணக்கம்பட்டி அப்பாவோட வழிகாட்டுதல் எப்படி இருக்குது, என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்க்கலாம். கமெண்ட்டில் அப்பாவுக்கு thank பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க. ஒரு லைக் ஏன் கொடுக்க சொல்கிறேங்கிறது ரெகுலர் வியூவருக்கு தெரியும், நியூ வியூவர்ஸ்க்காக சொல்கிறேன். சில பேரோட பிளாக்கேஜஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தடுக்கும், அதை ஓவர் கம் பண்ணுறதுக்காக தான். நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் அப்பா என்ன சொல்ல போகிறாரு, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல், உங்களுக்கு என்ன மெசேஜ் வச்சுருக்கார் பார்க்கலாம். இது ரொம்ப லாங் வீடியோ கிடையாது, ரொம்ப ஷார்ட் வீடியோ தான். ஏன்னா இது வந்து ரெகுலராக கொடுக்க போகிறேன், ஓகேவா? ரெகுலராகவே ஒரு இன்றைய தினத்துக்கான ஸ்பெஷல் ரீடிங்காக உங்களுக்கு கொடுக்குறேன். எஸ், இப்போது பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு நீங்கள் ஒரு உங்களோட ஜாபில் இல்லை படிப்பில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. இதுக்காக நிறைய ஒரு அதை கேர் பண்ணி ரொம்ப பேஷனட்டாக செய்வீங்க. அது படிப்பாக இருந்தாலும் சரி, ஏதாவது ப்ராஜெக்டாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வேலை, ஒரு சிலர் பிஸ்னஸாக கூட இருக்கலாம். அதை வந்து இன்றைக்கி நீங்கள் ரொம்ப பேஷனட்டாக வேலை பார்க்குறீங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், அதில் ஏதோ நிறைய அவுட்புட் வரல, அதில் நல்ல ரிசல்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி கூட சில பேருக்கு தோணுது. கண்டிப்பாக ஆனால் அதில் ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். நிறைய ஒரு சிலர் வந்து அதில் எஃபெக்ட் போட்டுட்டு அதில் நல்ல ரிசல்ட் இல்லை, எப்போ எனக்கு இது நல்ல இந்த விஷயம் நடக்கும், எனக்கு நல்லது நடந்துருமா, எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருமா. ஒரு சிலர் படிப்பு ஓகேவா? நீங்கள் இதை இப்போது ஹையர் ஸ்டடீஸ்க்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை ஒரு எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதில் நல்ல ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஆமாம் தானே? கண்டிப்பாக கிடைக்கும். எஸ் கார்டு, எஸ். உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ செஞ்சிட்ருக்க அந்த வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எழுதின அந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, நீங்கள் செஞ்சிட்ருக்க அந்த வேலையை கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல சக்ஸஸ் இருக்குது, க்ரோத்திங் இருக்குது, நல்ல எக்ஸாம் ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் எழுதின எக்ஸாம் இல்லை எழுத போகிற எக்ஸாம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு ஃபைனான்ஷியல் ஒரு சக்ஸஸ் அது கொடுக்கும். ஓகேவா? ரொம்ப இந்த பைல் 1 சூஸ் பண்ணவங்க ரொம்ப என்ன சொல்லுன்னா அறிவு ஞான கொழுந்து, ரொம்ப லாஜிக்கான பர்சன் நீங்கள். ரொம்ப எதையுமே வந்து சீக்கிரம் நம்ப மாட்டீங்க. யாரும் வந்து உங்களை ஈஸியாக வந்து ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி உங்களை டக்குன்னு பிரைன் வாஷ்லாம் அப்படிலாம் நடக்கவே நடக்காது. அதை வந்து அனலைஸ் பண்ணிவிடுவீங்க. A to Z அதில் என்ன இருக்குது அது தெரிஞ்சு தான் அதுக்குள்ளே நீங்கள் இறங்குவீங்க. இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளாக நீங்கள் கொஞ்சம் எமோஷ்னல் லாக்கில் இருந்திருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு சில விஷயங்கள் நீங்கள் இவ்வளோ அறிவு தெளிவு ஞானம் இருந்தால் கூட முக்கியமான சில விஷயங்களில் நீங்கள் லேகாக இருப்பீங்க. அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும், மணியாக இருக்கும். ஓகேவா? ஸோ that நீங்கள் போடுற எஃபெக்ட் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா? கொஞ்ச நாளாக ரொம்ப எமோஷ்னல் லாக்கில் இருப்பீங்க. நம்ம வீடியோவை ரெகுலராக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் டிவைன் பாத் சேனலில். அதனால் கொஞ்சம் ஞானம் வந்திருக்கு, சரியாக முடிவெடுக்கிறேன். இனி நான் வந்து எமோஷ்னல் லாக் ஆக மாட்டேன், நான் வந்து கரெக்டாக என் வேலையில் ஃபோக்கஸிங்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்றைக்கி டே ஃபுல்லாக நீங்கள் அதில் தான் இருப்பீங்க. கொஞ்சம் உங்களோட ஹெல்த்தை கேர் பண்ணுங்கள். உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் உங்களோட இப்போ உங்கள் பேரண்ட்டாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு ஃபீமேல் பார்க்குறீங்க, உங்கள் மேலை பற்றி டேக் கேர் பண்ணுங்கள், உங்கள் குழந்தைகளை டேக் கேர் பண்ணுங்கள். அது மாதிரி உங்களை சுற்றி இருக்கிற உங்களுக்காக இருக்கிற அந்த உறவுக்கிட்ட கொஞ்சம் அன்பை காட்டுங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பிடிக்காதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. உங்களோட வேலையில் 75% நீங்கள் பார்த்தீங்கன்னா மணி இன்கம்காகவும் உங்கள் ஜாபுக்காகவும் நீங்கள் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃபேமிலி சப்போர்ட்டுக்காக கொஞ்சம் எதிர்பார்க்குறீங்க. எனக்கு இந்த ஒரு ஃபேமிலி சப்போர்ட், ஏன்னா நீங்கள் அவங்களுக்காக நிறைய எஃபெக்ட் போடுறீங்க, அவங்களுக்காக நீங்கள் சில பேர் வந்து நல்லா எஃபெக்ட் போடுறீங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் பர்சனல் ரீடிங் பார்த்து கொடுக்குறேங்கிறது உங்களுக்கு தெரியும். அதோடு இல்லாமல் இன்னொரு விஷயமும் நான் அதில் பண்ணுறேன். இது வந்து பிரசன்ன ஜோதிடம் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அதுவும் நம்மக்கிட்டே இருக்குது. பிரசன்னம் பார்த்து கொடுக்கறது, உங்களோட குலதெய்வங்கள், இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம், இவங்களோட அனுகிரகம், அவங்க உங்களுக்கு என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க, என்ன நடக்க போகுது, என்ன நடந்தது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் பர்டிகுலராக நீங்கள் வந்து கவுன்சிலிங் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரியா? பர்சனல் ரீடிங் வேணும், இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் காட் கிட்டேருந்து நான் வந்து எங்களுக்கு இதை தெரிஞ்சுக்கணும், அவங்களோட அனுகிரகம் இருக்கா, எப்படி நாங்கள் வந்து முன்னேறி போகிறது, எங்களுக்கு இது இந்த தடைகள்லாம் இதனால தான் வருதா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் அதை கிளியர் பண்ணிக்கலாம். அந்த எஃபெக்ட்டுக்கான ரிசல்ட் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ரீடிங் பார்க்குறவங்க உங்களுக்கு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸால், இப்போ நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு அம்மா அப்பா கிட்டேயோ இல்லைனா உங்கள் கணவர்கிட்டயோ இல்லை நீங்கள் பார்க்குறது ஒரு மெயிலாக இருந்தீங்கன்னா உங்கள் மனைவி கிட்ட, ஃபீமேல் எனர்ஜி கிட்ட ஒரு நல்ல ஒரு சப்போர்ட், அனுகூலம். அதே மாதிரி குழந்தைகள், இப்போ நீங்கள் ஒரு பேரண்ட்டாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பிள்ளைங்க கிட்ட, அந்த பிள்ளைங்களுக்காக நீங்கள் நிறைய எஃபெக்ட் போட்டிருப்பீங்க, அவங்களுக்காக வாழ்நாள் ஃபுல்லாக கூட அவங்களுக்காக தான் ஓடி இருப்பீங்க. ஒரு சிலருக்கு அது மாதிரி கூட தெரியுது, நான் இந்த இவங்களுக்காக நான் இவ்வளோ நாள் இந்த குடும்பத்துக்காக நான் எல்லாமே நான் தியாகியாக இருந்தேனே, என்னை வந்து எனக்கான அந்த ஒரு இது கொடுக்க மாட்றாங்களே, சப்போர்ட் கொடுக்க மாட்றாங்களேன்னு ஒரு வருத்தம் இருக்குது. கரெக்டாக? கவலைப்படாதீங்க. இன்றைக்கி அப்பாவோட அருளால் கண்டிப்பாக அவங்கக்கிட்டேருந்து ஏதோ நீங்கள் என்ன சொன்னாலும் உங்ககிட்ட ஒரு அனுகூலமாக அவங்க பேசலாம், அவங்க மூலயமா ஒரு மணி இன்கம் அந்த மாதிரி ஏதோ ஒரு ஹெல்ப் கிடைக்கலாம், இல்லைனா ஒரு சப்போர்ட்டிவான ஒரு வார்த்தை, எதுவாக இருந்தாலும் இனிமேல் thank பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து பெரிய மலை மாதிரி நினச்சிருக்க விஷயம் நடந்தால் தான் நான் வந்து அப்போ கூட thank பண்ணுவீங்களா? கொஸ்டின் மார்க் தான். எத்தனை பேர் நன்றி சொல்கிறீங்க? நன்றி சொல்கிறதே கிடையாது. இறைவன் ஒவ்வொரு இன்னைக்கு நம்ம தூங்கி எழுந்துக்கிறோமா அதுக்கே நன்றி சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொரு நாள் விடியலும் ஒரு புதிய தொடக்கம் தான், ஒரு பிறவி தான், புது பிறவி. அதனால் நடந்து போன விஷயங்களை அப்படியே வாஷ் அவுட் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கி நம்ம புது பிறவி எடுத்திருக்கோம். புதுசாக பிறந்த குழந்தை எவ்வளோ அழகாக சந்தோஷமாக, அது எதை பற்றியும் கவலை கிடையாது, அதுக்கு வந்து ஜாலியாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருங்க. ரெக்கார்டு ரெக்கார்டு ரெக்கார்டு, ரெக்கார்டில் இருக்காதிங்க. ஏன்னா சில பேர் அந்த மாதிரி ரொம்ப யோசனை ஒரு சிலர் இந்த சுச்சுவேஷன். ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து இன்றைக்கி உங்களோட நான் சொன்ன மாதிரி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்னால ஒரு அனுகூலம், உங்கள் பிள்ளைகளால், இல்லை உங்கள் கணவரால், இல்லை உங்கள் மனைவியால், இல்லை ஒரு தாத்தா பாட்டி அந்த மாதிரி இருந்தாலும் அவங்க மூலயமா ஏதோ ஒரு சப்போர்ட்டு, இல்லைன்னா அம்மா அப்பாவால். ஓகேவா? ஒரு சிலர் வந்து நீங்கள் கொஞ்சம் அன்பேலன்ஸ்டாக இருக்கீங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மூணு எனர்ஜி பவர் கம்மியாக இருக்குது. சில மெடிடேஷன் மெத்தட்லாம் நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, வந்து ஃப்ளவர் தெரப்பி பற்றி பேசியிருக்கேன், ரேக்கி ஹீலிங், நியூமராலஜி பற்றி கூட நான் வந்து அதையும் நம்மக்கிட்ட ஒரு சாப்டர் இருக்குது. ஏன்னா நிறைய விஷயங்கள் அதை பற்றின டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருப்பேன், போய் பாருங்கள். சில பேருக்கு இந்த எண்கணிதம் பற்றியும் வந்து ஒரு அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா உங்களோட பேரோட அந்த இது வந்து பவர் எப்படி இருக்குது, அந்த அந்த பேருக்குரிய அந்த பவர் இருக்கா, சில பேர் ஏன்னா எல்லாமே ஒரு வைப்ரேஷனில் தான் சுற்றிட்டு இருக்கு. நம்பர்ஸ்க்கெல்லாம் வைப்ரேஷன் இருக்குது தெரியுமா இல்லையா? ஏஞ்சல் நம்பர்லாம் அடிக்கடி பார்க்குறீங்க, அதோட வைப்ரேஷன் இருக்கிறதுனால தான் அதை பார்க்குறீங்க, அதோட நீங்கள் கனெக்ட் ஆகுறீங்க. அது மாதிரி உங்கள் பேருக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அந்த வைப்ரேஷன் எந்த மாதிரி பவராக இருக்கா பவர்லெஸ்ஸாக இருக்கா எல்லாமே செக் பண்ணி சொல்லிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், வருகிற 12ஆம் தேதி, அதாவது மே 12 அன்று வந்து சித்ரா பௌர்ணமி இருக்குது. ஸோ அன்றைக்கி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பவர்ஃபுல்லான டே. அன்றைக்கி வந்து நீங்கள் ஸ்பிரிச்சுவல் கிளாஸ் கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக அது சித்திக்கும். ஸோ அன்றைக்கி யாராவது ஒன்று நீங்கள் வந்து ஸ்பிரிச்சுவல் கிளாஸ் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சில பேருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது மணி ஸ்ட்ரகிள் இருக்குது, ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் இருக்குது, ஸோ ஒரு காரிய தடை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அன்னைக்கு வந்து உங்களோட ஆரா சக்ரா பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணுங்கள். அந்த மணி வரவுக்கான ஆப்ஷன்ஸ் என்னவோ அது மாதிரி உங்களுக்கு அந்த உறவுக்குள்ளே நீங்கள் ஒரு கணவன் மனைவி உறவு இல்லைன்னா இல்லை லவ் ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்களுக்குள்ளே இருக்க அந்த விஷயங்கள் எல்லாமே கிளியர் ஆகி அந்த தடைகள் எல்லாம் ரிமூவ் ஆகி உங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமையான ஒரு நல்லிணக்கம் ஏற்படும். அது மாதிரி அன்றைக்கி வந்து ஒரு பவர்ஃபுல்லான டேயில் நீங்கள் வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து ட்ரீட்மெண்ட் கேட்குறீங்க இல்லையா? ஸோ உங்களோட உடல் மனம் ஆன்மா இதுக்குள்ளே என்ன ஒரு விஷயம் பிளாக்கேஜஸ் இருந்தாலும் அன்னைக்கு நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே சரியாகும். அதே மாதிரி அதோட வீரியத்தன்மை சீக்கிரமே குறைஞ்சிரும். அதாவது உங்களோட அந்த பிளாக்கேஜஸோட வீரியத்தன்மை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்க முடியும். அதனால் நான் வந்து ஒவ்வொரு முறையும் அந்த ஃபுல் மூன் டேலாம் நீங்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால தான் நான் வந்து இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு கன்வே பண்ணுறேன். யாருக்கெல்லாம் உங்களோட அந்த பிளாக்கேஜஸ், மணி பிளாக்கேஜஸ், ரிலேஷன்ஷிப்பில் இருக்க இஷ்யூஸ்லாம் கிளியர் பண்ணிக்கணும், உங்களோட உடல் நலத்தில் இருக்க பிரச்சனைகளை சரி பண்ணிக்கணும், உங்களுக்கு அதாவது உங்களோட ஹெல்த்தில் என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் Reiki healing and flower therapy இதன் மூலமாக குணப்படுத்த முடியும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி சில பேருக்கு கர்மா ரிலேட்டடான ப்ராப்ளம், பேட் கர்மா, உங்களோட அந்த பேட் கர்மா சுச்சுவேஷனால் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ அந்த விஷயங்களெல்லாம் சரி பண்ணுறதுக்கு சில ஸ்பிரிச்சுவல் கிளாஸஸ் இருக்குது. அதை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிளாஸ் கற்றுக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து இந்த நாலேஜ் தெரியாது. என்னோடய பதிவுகளை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும் நான் எந்த சப்ஜெக்ட் பற்றி சொல்கிறேன் அப்படிங்கிறது. ஆனால் புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது தெரியாது. ஸோ that நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் வந்து எடுத்தால் உங்களோட இந்த கார்மிக் சுச்சுவேஷனை மாற்றிக்கிட்டு உங்களுக்கான ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பை நீங்கள் லீட் பண்ண முடியுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த கிளாஸ் கற்றுக்கோங்க. ஓகேவா? ஸ்பிரிச்சுவல் கிளாஸ் டீட்டெயிலாக நான் டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன், அதை போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. புதுசாக வர்றவங்க உங்களுக்கு அதில் ஏதாவது சப்ஜெக்ட் புரியல அப்படின்னா ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு தேவையோ அந்த சப்ஜெக்ட்டை நீங்கள் கற்றுக்கோங்க. இனிஷியேஷன் எடுத்துக்கலாம். சரிங்களா? இனிஷியேஷன் எடுத்து நீங்கள் கிளாஸ் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப ரொம்ப அருமையான அற்புதமான டிவைன் பவர் நிறைஞ்ச நாள் அன்னைக்கு. ஓகேவா?
அதனால் முன்பதிவு செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 நாள் முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த லாஸ்ட் மினிட்ல நிறைய பேர் பண்ணும்போது என்னால் உங்களுக்கு வந்து அந்த டைமிங் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. கிளாஸஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அதெல்லாம் செக்ரிகேட் பண்ணுறது அந்த ஒரே நாளில் செய்ய முடியாது. அதனால தான் ஒரு 2 நாள் முன்னாடி நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா டைம் ஸ்லாட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஷெட்யூல் எனக்கு அனுப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ கிளாஸ் ஜாயின் பண்ணுறதும் நீங்கள் பண்ணிக்கலாம். ட்ரீட்மெண்ட் வேணுனாலும் நீங்கள் வந்து அன்றைக்கி தினம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிடுவீங்க. ஓகேவா? தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லுங்கள். இந்த நல்ல விஷயத்தை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் பயனடைங்க. ஓகேவா? மறக்காமல் நம்ம வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து நம்மளோட சேனல் ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் கிளாஸ் பற்றி நிறைய நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. புதுசாக வரவங்களுக்கு நிறைய டவுட் வருது. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த், எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, அந்த ஊரோட பேர் கொடுங்க. உங்களுக்கு கிளாஸ் வேணுமா இல்லைனா வந்து கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு கிளாஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னா அதையும் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, ஃபர்தர் ஃபாலோஅப்ஸ்க்கு நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா எடுக்க முடியாது, அதனால் வருத்தப்படாதீங்க. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கம்யூனிகேட் பண்ணுங்கள். வேர்ல்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் என்னால் உங்களுக்கு திருப்பி ரிப்ளை பண்ண முடியும். ஓகேவா? ட்ரீட்மெண்ட்லேருந்து எல்லாமே நான் ஆன்லைனில் தான் பண்ணுவேன். அதனால் நீங்கள் ரொம்ப நேரில் தான் வந்து செஞ்சுக்கணும், எவ்வளோ தூரத்தில் இருக்கீங்க அதெல்லாம் நீங்கள் ரிஸ்கே எடுக்க வேண்டாம். உங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, கிளாஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஆன்லைனில் தான் நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் உட்காந்த இடத்துலேருந்தே நீங்கள் உங்கள் வேலைகளை முடிச்சுக்கலாம். ஓகே, டிவைன் உங்களுக்கு இவ்வளோ அற்புதமான ஒரு அருமையான சான்ஸ் கொடுக்குது உங்களோட லைஃப் ஸ்ட்ரகிள்லேருந்து நீங்கள் வெளில வரத்துக்கு. நாங்கள் ரெடியாக இருக்கோம், நீங்கள் ரெடியா? God bless you. குருச்சரணம். ஒரு டவுட் இருந்தது உங்களுக்கு, இதில் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, உங்களோட இந்த சுச்சுவேஷனை, உங்கள் ஃபேமிலியோட சப்போர்ட் உங்களுக்கு வேணும், இல்லை நீங்கள் பண்ணுற ஹார்ட் ஒர்க்கில் ஒரு முன்னேற்றம் வேணும், படிப்பில் ஒரு முன்னேற்றம் வேணும், செய்கிற பிஸ்னஸில் ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கன்சல்டேஷன், ஒரு பர்சனல் ரீடிங் எடுத்து பார்த்துக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ப்ரைவேட் ரீடிங் வேணும்னா. ஓகேவா? ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. கால் பண்ணால் எடுக்க மாட்டேன், கஷ்டப்படாதீங்க. அது வந்து வாட்ஸ்அப் நம்பர், வாட்ஸ்அப்பில் தான் கம்யூனிகேட் பண்ணுவேன். உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த் கொடுங்க, நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க அந்த ஊரோட பேர் போடுங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து நிறைய ஸ்பிரிச்சுவல் கிளாஸஸ் இருக்குது. இந்த நியூமராலஜி அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய விஷயம் இருக்குது. அது வந்து எப்படி அதை அட்ராக்ட் பண்ணும். சில பேர் வந்து நியூமராலஜி மட்டும் பார்த்து கொடுப்பாங்க. அப்படி பண்ணாங்கன்னா நத்திங். அது ஏன்னா உங்களோட கர்மா விளையாடிட்டு இருக்கும் உங்கள் லைஃப்பில். சில பேருக்கு வந்து டெவில் எனர்ஜி அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்லலாம் உங்களுக்கு அது வேலை செய்யாமல் போயிடும். இதெல்லாம் இது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா, பிளாக்கேஜஸ் உங்களுக்கு ஆரா சக்கரா பிளாக்கேஜஸில் இருந்ததுன்னா அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் அதை எடுக்கும் பொழுது அது பவர்ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
இதெல்லாம் ரொம்ப லாஜிக்கான விஷயம். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து தெரிகிற மாதிரி சொல்லிடுறேன் நான், சரியா? எனியோ இதெல்லாம் மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பர்சனல் ரீடிங், ப்ரைவேட் ரீடிங் எடுத்து பார்த்துக்கோங்க. லைஃப்பை நல்லபடியாக லீட் பண்ணுங்கள். கவலைப்படாதீங்க. நிறைய பேர் எமோஷ்னல் லாக்கில் இருக்கீங்க. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி தினம் கொஞ்சம் எமோஷ்னல் லாக்லேருந்து வெளில வருவீங்க. அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் அப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ் மூலமாக உங்ககிட்ட கொஞ்சம் அனுகூலமாக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நடந்துக்குவாங்க. உங்ககிட்டயும் சில மாற்றங்களை கொண்டு வாங்க. உங்களுக்கு மூன் எனர்ஜி பவர் கம்மியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், வருகிற 12ஆம் தேதி, அதாவது மே 12 அன்று வந்து சித்ரா பௌர்ணமி இருக்குது. ஸோ அன்றைக்கி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பவர்ஃபுல்லான டே. அன்றைக்கி வந்து நீங்கள் ஸ்பிரிச்சுவல் கிளாஸ் கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக அது சித்திக்கும். ஸோ அன்றைக்கி யாராவது ஒன்று நீங்கள் வந்து ஸ்பிரிச்சுவல் கிளாஸ் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சில பேருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது மணி ஸ்ட்ரகிள் இருக்குது, ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் இருக்குது, ஸோ ஒரு காரிய தடை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அன்னைக்கு வந்து உங்களோட ஆரா சக்ரா பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணுங்கள். அந்த மணி வரவுக்கான ஆப்ஷன்ஸ் என்னவோ அது மாதிரி உங்களுக்கு அந்த உறவுக்குள்ளே நீங்கள் ஒரு கணவன் மனைவி உறவு இல்லைன்னா இல்லை லவ் ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்களுக்குள்ளே இருக்க அந்த விஷயங்கள் எல்லாமே கிளியர் ஆகி அந்த தடைகள் எல்லாம் ரிமூவ் ஆகி உங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமையான ஒரு நல்லிணக்கம் ஏற்படும். அது மாதிரி அன்றைக்கி வந்து ஒரு பவர்ஃபுல்லான டேயில் நீங்கள் வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து ட்ரீட்மெண்ட் கேட்குறீங்க இல்லையா? ஸோ உங்களோட உடல், மனம், ஆன்மா இதுக்குள்ளே என்ன ஒரு விஷயம் பிளாக்கேஜஸ் இருந்தாலும் அன்னைக்கு நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே சரியாகும். அதே மாதிரி அதோட வீரியத்தன்மை சீக்கிரமே குறைஞ்சிரும். அதாவது உங்களோட அந்த பிளாக்கேஜஸோட வீரியத்தன்மை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்க முடியும். அதனால் நான் வந்து ஒவ்வொரு முறையும் அந்த ஃபுல் மூன் டேலாம் நீங்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால தான் நான் வந்து இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு கன்வே பண்ணுறேன். யாருக்கெல்லாம் உங்களோட அந்த பிளாக்கேஜஸ், மணி பிளாக்கேஜஸ், ரிலேஷன்ஷிப்பில் இருக்க இஷ்யூஸ்லாம் கிளியர் பண்ணிக்கணும், உங்களோட உடல் நலத்தில் இருக்க பிரச்சனைகளை சரி பண்ணிக்கணும், உங்களுக்கு அதாவது உங்களோட ஹெல்த்தில் என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் Reiki healing and flower therapy இதன் மூலமாக குணப்படுத்த முடியும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி சில பேருக்கு கர்மா ரிலேட்டடான ப்ராப்ளம், பேட் கர்மா, உங்களோட அந்த பேட் கர்மா சுச்சுவேஷனால் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ அந்த விஷயங்களெல்லாம் சரி பண்ணுறதுக்கு சில ஸ்பிரிச்சுவல் கிளாஸஸ் இருக்குது. அதை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிளாஸ் கற்றுக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து இந்த நாலேஜ் தெரியாது. என்னோடய பதிவுகளை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும் நான் எந்த சப்ஜெக்ட் பற்றி சொல்கிறேன் அப்படிங்கிறது. ஆனால் புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது தெரியாது. ஸோ that நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் வந்து எடுத்தால் உங்களோட இந்த கார்மிக் சுச்சுவேஷனை மாற்றிக்கிட்டு உங்களுக்கான ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பை நீங்கள் லீட் பண்ண முடியுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த கிளாஸ் கற்றுக்கோங்க. ஓகேவா? ஸ்பிரிச்சுவல் கிளாஸ் டீட்டெயிலாக நான் டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன், அதை போய் நீங்கள் பார்த்துக்கோங்க புதுசாக வர்றவங்க.
உங்களுக்கு அதில் ஏதாவது சப்ஜெக்ட் புரியல அப்படின்னா ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு தேவையோ அந்த சப்ஜெக்ட்டை நீங்கள் கற்றுக்கோங்க. இனிஷியேஷன் எடுத்துக்கலாம். சரிங்களா? இனிஷியேஷன் எடுத்து நீங்கள் கிளாஸ் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப ரொம்ப அருமையான அற்புதமான டிவைன் பவர் நிறைஞ்ச நாள் அன்னைக்கு. ஓகேவா? அதனால் முன்பதிவு செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 நாள் முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த லாஸ்ட் மினிட்ல நிறைய பேர் பண்ணும்போது என்னால் உங்களுக்கு வந்து அந்த டைமிங் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. கிளாஸஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அதெல்லாம் செக்ரிகேட் பண்ணுறது அந்த ஒரே நாளில் செய்ய முடியாது. அதனால தான் ஒரு 2 நாள் முன்னாடி நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா டைம் ஸ்லாட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஷெட்யூல் எனக்கு அனுப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ கிளாஸ் ஜாயின் பண்ணுறதும் நீங்கள் பண்ணிக்கலாம். ட்ரீட்மெண்ட் வேணுனாலும் நீங்கள் வந்து அன்றைக்கி தினம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிடுவீங்க. ஓகேவா? தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லுங்கள். இந்த நல்ல விஷயத்தை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் பயனடைங்க. ஓகேவா? மறக்காமல் நம்ம வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து நம்மளோட சேனல் ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் கிளாஸ் பற்றி நிறைய நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. புதுசாக வரவங்களுக்கு நிறைய டவுட் வருது. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த், எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, அந்த ஊரோட பேர் கொடுங்க. உங்களுக்கு கிளாஸ் வேணுமா இல்லைனா வந்து கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு கிளாஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னா அதையும் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, ஃபர்தர் ஃபாலோஅப்ஸ்க்கு நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா எடுக்க முடியாது, அதனால் வருத்தப்படாதீங்க. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கம்யூனிகேட் பண்ணுங்கள். வேர்ல்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் என்னால் உங்களுக்கு திருப்பி ரிப்ளை பண்ண முடியும். ஓகேவா? ட்ரீட்மெண்ட்லேருந்து எல்லாமே நான் ஆன்லைனில் தான் பண்ணுவேன். அதனால் நீங்கள் ரொம்ப நேரில் தான் வந்து செஞ்சுக்கணும், எவ்வளோ தூரத்தில் இருக்கீங்க அதெல்லாம் நீங்கள் ரிஸ்கே எடுக்க வேண்டாம். உங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, கிளாஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஆன்லைனில் தான் நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் உட்காந்த இடத்துலேருந்தே நீங்கள் உங்கள் வேலைகளை முடிச்சுக்கலாம். ஓகே, டிவைன் உங்களுக்கு இவ்வளோ அற்புதமான ஒரு அருமையான சான்ஸ் கொடுக்குது உங்களோட லைஃப் ஸ்ட்ரகிள்லேருந்து நீங்கள் வெளில வரத்துக்கு. நாங்கள் ரெடியாக இருக்கோம், நீங்கள் ரெடியா? God bless you. குருச்சரணம். ரெண்டாவது, ரொம்ப நெகட்டிவான தாட்டு யார், அதாவது உங்களோட அந்த பாஸ்ட் ரெக்கார்டு வேலை செய்யுது. பாஸ்டில் நிறைய உங்களை சுற்றி இருக்கிறவங்க பண்ண ஃபெயிலியர்ஸ், உங்களுக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு பயத்தை கொடுக்குது. புதுசாக எதையும் வந்து துணிஞ்சு செய்ய முடியல, டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியல. கரெக்டா? சரி, இனி இந்த மாதிரி சுச்சுவேஷன் யாருக்காவது இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷனும் சொல்லிட்டேன். குருச்சரணம். God bless you.